Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் தன்னால் முளைச்சது தான், நம்ம எந்த பராமரிப்பு எதுவும் கொடுக்கல. அசால்ட்டாக வேற வந்ததே எடுத்து எடுத்து பிடுங்கி வச்சவங்க. பார்த்தாக்க இங்கே பாருங்களேன், மூணு விதமான தக்காளிகள் வந்து நம்ம வீட்டில் இப்போதைக்கு காய்க்கே வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, தெரியுறாங்களா? ஆஃப்ரிக்கன் தக்காளி அப்படி சொல்லுவாங்க. ஆஃப் ஆஃப்ரிக்காவில் இருக்கக்கூடிய லைபீரியன் அப்படிங்கிற நாட்டில் இருக்கக்கூடிய நாட்டு ரகம் தான் இதுவும். ஸோ இங்கே பார்த்தீங்களா, மடிப்பு மடிப்பாக இருக்கும். கீழே வந்து இன்னொரு தக்காளி ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து இதை பற்றி நம்ம தெரியாமல் இது சும்மா அசால்ட்டாக அப்படியே கீழே படுக்க வச்சுட்டு இன்றைக்கி தான் ஒரு குச்சி மட்டும் நட்டு வச்சுருக்கேன். ஆனால் அந்த குச்சியெல்லாம் பத்தாது போலங்க. ஏன்னா இது வந்து எட்டடி உயரம் வரைக்கும் வளரக்கூடியதான். அதிகமாக பூச்சி தாக்குதல் வராதான், அதிகமான அறுவடை கொடுக்குமா, நல்ல ஒரு புளிப்பு சுவை உள்ள எல்லா டிஷ்ஷஸுக்கும் பயன்படுத்தலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு குழுவில் நமக்கு அறிமுகமான ஒரு நண்பர் தான் வந்து சொல்கிறத கேட்டேன் அந்த நாட்டில் இருந்து. அதுக்கப்புறம் தான் ஆஹா நமக்கு எப்படி இது வந்தது, நம்ம உறவுகள் தான் எப்படின்லாம் என்ன உறவுகள் கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம வந்து வேறு விதை போடுறோம் போடுறோன்னு எல்லாமே கலந்து வந்துருதான், அதில் எப்படியோ முளைச்சிருக்கு. இப்போ எனக்கு ரொம்ப கவலையாக போச்சு சந்தோஷத்தை விட. ஏன்னா அச்சச்சோ இது பாதுகாப்பு கொடுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இனி எப்படியாவது இதுலேருந்து ஒரு தக்காளியாவது எடுத்து விதைய எடுத்து இன்னும் ரெண்டு மூணில் போட்டணும். அப்புறம் இதுலேயுமே இருந்தது. இங்கே இருங்க எப்படி வளர்த்துருக்கேன், ஒரு ப அசால்ட்டாக விட்டுட்டேன். ஒரே ஒரு தக்காளி வந்ததுக்கப்புறம் தான் ஆச்சோ. இது வந்து இந்த மடிப்பு தக்காளி தெரியுதா, மடிப்பு தக்காளின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு வந்து மதனப்பள்ளியோ ஏதோ அப்படின்னு சொல்லி அந்த ஊரை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேங்க. நல்லா பெருசாக வரும். பட் நம்ம உரம் கூட கொடுக்கல. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, பழைய செடி பிடுங்கிட்டு சும்மா கிடக்கும்ல மண் கலவை, அதில் போட்டு எப்படியோ வளர்ந்துட்டுன்னு அப்படியே விட்டுட்டேங்க. அது பார்த்தா மதனப்பள்ளி தக்காளி வளர்ந்துருக்கு. அப்புறம் ஐயோ இப்படி வந்துச்சுன்னாவே இது வந்து நாட்டு தக்காளி, இது தன்னால் தான் முளைச்சிருக்கு. வீட்டில் சமையலுக்கு வாங்கினது. நம்ம தோட்டத்தில் இருந்து கொண்டு வந்த தக்காளியில் ஏதாவது அழுகிருக்குன்னு போட்டிருப்பேனா இருக்கும், அதில் வந்திருக்கு. இது வந்து நாட்டு தக்காளி ரகம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னு அடுத்த ஷார்ட்ஸில் சொல்கிறேன். ஓகே, இப்போதைக்கு நம்ம வீட்டில் மூணு தக்காளி வந்திருக்கு. போன வருஷம்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க எல்லோ பியர் டொமேட்டோலாம் நம்ம போட்டிருந்தோம். பட் அதுக்கெல்லாம் விதையை ஃபுல்லாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு என்கிட்ட விதை இல்லை பாருங்களேன். இப்போ எனக்கு வந்து இந்த ரெண்டு தக்காளி வந்த உடனே, மூணு ரகம் தக்காளி வந்த உடனே இன்னும் நிறைய வளர்க்கலான்னு ஆசை வந்துடுச்சு. இது பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, பாய்.